வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் தேதி நீங்கள் எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம், அக்டோபர் வந்து 12ஆம் தேதி, ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 12ஆம் தேதி முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகள் குறித்த டைமில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்டோபர் அந்த 12ஆம் தேதி தான் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே குறித்த டைமில் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அக்டோபர் 12ஆம் தேதி நடக்காது அப்படின்ட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அக்டோபர் 12 நடக்குமா இல்லை நவம்பர் மாதத்துக்கு மாற்றிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தாங்க இப்போ தகவல்கள் அனைத்துமே வந்திருக்கு. ஸோ இந்த PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த PGTRB exams postpone ஆகுமா ஆகாதா, இதை வச்சுட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகாது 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 ஆகாதுன்றீங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு கொடுத்தப்பட்ட ஒரு ரிப்ளை தாங்க. ஸோ முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு நீங்களே மனு கொடுத்தாலும் இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ரிப்ளை ஒரு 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 ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா TRB ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய போர்ட் ஆஃப் the டைரக்டரில் இணை இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TRB வந்து மாணவர்களுக்கு நன்மை செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 0% கூட நன்மை செய்யலை. ஆல்ரெடி நாங்கள் உங்களுக்கு 90 நாட்கள் கொடுத்துட்டுமே இதுக்கப்புறம் எதுக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு TRB வந்து இப்படி சொல்லுவாங்களா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இது எலெக்ஷன் டைமுன்றதுனால தேர்வுகளை விரைந்து முடிக்கிறாங்களா இல்லை தேர்வுக்காக ஏதாவது இவ்வளோ டிலே பண்ணுறதுக்கு காரணம் இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனாலும் கண்டிப்பாக 100% வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சிலபஸை மாற்றிட்டீங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு சிலபஸ் மாற்றுறதுனால மாணவர்களுடைய ஆஸ்பிரன்ஸோடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தரால் கம்ப்ளீஷன் பண்ணவேறதுக்கே டைம் எடுத்துக்குது. கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் பண்ணுறதுனால ஒரு இதுவுமே தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு லாஸும் நடக்காது. என்ன ஒன்று டைம் கொடுக்கறதுனால சிலபஸ் மாற்றுறதுனால அவங்களுக்கு ஒரு கால அவகாசம் கேட்டு தான் கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நல்ல முடிவை அப்டேட் பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, ஆல் டிக்கெட் எதுவும் இதுவரை பப்ளிஷ் ஆகலை. ஒருவேளை ஆல் டிக்கெட் பப்ளிஷ் ஆச்சுன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் ஆகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ ஆல் டிக்கெட் பப்ளிஷ் ஆகாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் ஆகும் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் பண்ண போகிறாங்க. அதுவும் இல்லாமல் முதல்ல ஒரு 2-3 எக்ஸாம் வைப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே ஹால் அலாட்மெண்ட் வந்து ரொம்ப சிக்கலான ப்ராசஸ்ஸு. உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா ஹால் அலாட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைம் டியூரேஷன்ஸ் அதிகமாகும், அந்த பிரிவுகள் எல்லாமே அதிகரிக்க, ஸோ ஆல் டியூரேஷன்ஸ் எல்லாமே போக போக சில எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்துவாங்க, சில எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவர்களுக்கு ஒரு 5 வாரங்கள், 3லிருந்து ஒரு 5 வாரங்கள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு ப்ரிப்ரேஷன்ஸை அவங்க ஸ்ட்ராங் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஹால் டிக்கெட் ஒரு வேளை விட்டுட்டாங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் ஆகாது, குறிப்பிட்ட தேதியில் நடக்கும் அப்படின்றத நாம் நம்பலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய சம்மந்தப்பட்ட செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.